ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்றைய நாள் 24 ஜூன் மாதம் 2024, தமிழில் ஆனி 10ஆம் தேதி. இந்த ஆனி மாசத்துல வந்து எதுவுமே பண்ணக்கூடாது சார், ஆனி ஆடியிலலாம் வந்து சும்மாவே இருந்துடலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அது தப்பு சார். ஆனி மாதம் அருமையான மாதம். அதில் வந்து திருமணம் செய்யலாம், வீட்டு விசேஷங்கள் எல்லாமே செய்யலாம். என்ன ஒன்றே ஒன்று, கிரகப்பிரவேசம் மட்டும் புது வீட்டுக்கு செய்யக்கூடாது. மற்றபடி புதுசாக அந்த நிலம் வாங்குறது, பத்திரப்பதிவு பண்ணுறது, ஜாதகத்தையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனி மாதத்தில் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. இல்லை கிடையாது. ஆனி ஆடி எல்லா நாட்டிலையும் ஜாதகத்தை பார்க்கலாம். நம்மளுடைய தலையத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் ஆனி மாதத்தில் நிச்சயமாக திருமண பொருத்தங்கள் பார்க்கலாம், திருமண வரன்களை போய் பார்க்கலாம், மாப்பிள்ளை வீடு வந்து பொண்ணு வீட்டுக்கு வரலாம், பொண்ணு வீட்டு எல்லாமே பண்ணலாம் சார். கிரகப்பிரவேசம் மட்டும்தான் பண்ணணும். அப்படிப்பட்ட அந்த அருமையான ஆனி மாதத்தில் இன்றைய தினம் 12 ராசிகளுக்கான ராசி பலனில் முதலாவதாக வரப்போகிறது மேஷராசி. மேஷராசிக்கு ஒரு நல்ல விசேஷமான பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி 11ல இருக்குது சார். உங்களுக்கு சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கார். 11ஆம் வீட்டில் இருந்தால் அவ்வளோ அருமையான பலன்கள். சனியுடைய சஞ்சாரத்திலேயே 3, 6, 11 இந்த மாதிரியான இடங்கள்ல அவர் சுவாமி சனி வந்து உட்கார்ந்தார் அப்படின்னா நல்ல பலன்களாக கொடுப்பார். இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் சந்திரன் வேற இருக்கு. அதனால தான் சனியை பற்றி சொன்னேன். தொழில்களுக்கு காரகன் அதிபதியே வந்து சனி தான். ஜீவனக்காரகன், சாப்பாடு, உத்தியோகம், புருஷ லட்சணம்னு சொல்லிட்டோம். அப்படி ஒரு வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய சனி. அதுக்கு பணம் கொடுக்க முடியாது, வேலை செஞ்சுட்டா பேமெண்ட் வரணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுற ஒரு குரு, அது வேற இருக்கு. ஆனால் வேலைன்னு ஒன்று கிடைக்கணும்ல, அப்பதான் அவரை போய் நம்ம அதிகாரமாக கேட்க முடியும், சம்பளம் கொடுக்க முடியும். ஸோ அந்த உத்தியோகத்துக்கான நினைவுகள், அந்த என்ன சொன்ன பிளான் பண்ணக்கூடிய அந்த நினைவுகள் அப்படின்னாலே சந்திரன் தான் அதிபதி. அது பிளான் பண்ணணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே சார் நீங்கள் போய் இவரை பார்க்கணும், இதை போய் பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு மைண்டை பார்க்கணும். அந்த அருமையான நாள் இன்னைக்கு மேஷராசிக்காரர்கள். 10ஆம் இடத்துல சந்திரன் வந்து தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு ஒரு சக்சஸ், வெற்றியாக்கி கொடுப்பார். வெற்றி, வெற்றி, நல்ல வெற்றின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் வந்து உட்கார்றார்.
அது என்ன முதல்ல இவங்க வந்து தாய்ப்பாசத்தால் ரொம்பவும் தடுமாறுறாங்க. தாய்க்கும் தாரத்திற்கும் நடுவில். ஏன்னா தாரமும் முக்கியம், தாயும் முக்கியம். அவர் இந்த 2000ல் வந்த இந்த கிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேலன்ஸை வந்து சரியாக தெரியாமல் திணறாங்க. அது அவங்கள அந்த கடவுள் தான் காப்பாற்றணும். கரெக்டாக இருக்கணும். தாயையும் விட்டு கொடுக்கக்கூடாது, தாரத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது, கரெக்டாக போகணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய உன்னதமான நாள். 9ஆம் இடத்தில் சந்திரன். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு அட்வைஸாக வந்து சேரும். ஒரு சிலருக்கு வயிற்று பிரச்சனைகள் வரலாம். வயிற்றில் பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி பிளட்டு வர்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மோஷனில் பிளட்டு வருது அப்படிங்கிறான ஒரு கஷ்டமான ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜை தாண்டி வரணும். பார்ப்போம். அவங்களுக்கு ஜென்ம குரு நடக்குது. அந்த குரு 2ஆம் இடத்துக்கு போகும்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அவர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா என்ன சார்? ஒன்றும் ஆயிடாது, கவலைப்படாதீங்க. கொஞ்சம் ஞாபக சக்தி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஞாபக சக்தி இன்க்ரீஸ் ஆனால் என்ன சார் பண்ணணும்? அதுக்குன்னு ஸ்பெஷலாக மருந்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. தியானம், தெய்வீக வழிபாடு, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம், ஓம் நம சிவாயா, ஓம் சரவணபவா, ஓம் சக்தி, ஏதோ ஒன்று சொல்லுங்க சார். ஒரு 10 10 சொல்லுங்க போதும். காலையில் ஏஞ்ச உடனே குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு 10 நிமிஷம் சாமி முன்னால் உட்காருங்க, தப்பு கிடையாது. யாரும் உங்களை ஒன்றும் சொல்ல போகிறது. உட்காந்து கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுறது. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஞாபக மறதியெல்லாம் போயிடும். ஞாபக மறதி ஒன்று தான் இந்த சந்திராஷ்டமத்தில் மெயினான பிரச்சனை. மிச்சம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுடைய தொழிலெல்லாம் ஆசிரியர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எல்லா சேனல்காரங்களும் அப்படியே சந்திராஷ்டமம்னா இன்னும் எர்த்குவேக் பூகம்பம் மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. மிஞ்சி போனால் என்ன சார், ஏதாவது ஒரு பொருள் காணாத போகும், அப்புறம் அதை தேடி எடுத்துடலாம், அதுவும் வரும். சில காலங்கள் தொலைஞ்ச பொருள் கிடைக்கணும், இதில் வரும், அப்போ பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட மிதுனராசிக்காரர்களும் இன்னைக்கு சந்திராஷ்டம நாள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 7ல் வரும்போது என்ன சொல்றாங்க? ரொம்ப அருமையான காலகட்டம். 7ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது நல்ல பதில்கள் கிடைக்கும், கோர்ட்டு விவகாரங்களில் நல்ல தீர்ப்பு வரும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் அஷ்டமத்தில் சனியும் இருக்குது. அன்னி உந்தி அஷ்டமத்தில் சனி உந்தின்னு சில பேர் இந்த தெலுங்குல சொல்லுவாங்க. அஷ்டமத்தில் சனி இருந்தால் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் வந்துடாது சார். நம்மளுடைய நேரம் தசா புக்திகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த அஷ்டம சந்திர சனியினுடைய பாதிப்புகள் ஒரு 20-25% தான் வரும். கவலையப்படாதீங்க. நல்ல தசாபுக்திகள் நடக்கட்டும். தெய்வீக சிந்தனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கிரக பலன்கள் வந்து எல்லாமே கம்மியாக தான் சார் இருக்கு. கஷ்டமான பலன்களே இல்லை நான் சொல்லுவேன். தெய்வீக சிந்தனை என்ன சார்? தெய்வத்தை பற்றி கொஞ்சமாவது நினைக்கிறது, ஆன்மீக உணர்வு, இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும்.
அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். 6இல் சந்திரன் வரை ரொம்ப அருமையான ஒரு பலன்கள் தான் இருக்கும். சார் ரொம்ப வியாதியில் கஷ்டப்பட்டேன் சார், ரொம்ப அவஸ்தைப்படுறேன் சார், இந்த வியாதி அந்த வியாதியெல்லாம் வந்து மட்டுப்படும், குறையும். நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி ஒரு அருமையான நாள். சார் இப்படியும் சொல்கிறீங்க, 7ஆம் இடத்துல சனி இருக்குது, அதனால் புது வியாதிகள் வரலான்னு சொல்கிறீங்க. அதான் சார், சனியால் பாதிப்புகள் வரும் தான், ஆனால் இம்மீடியட்டாக வந்துடார். போன மாதம் தான் மாறினார் டிசம்பரில், போன வருஷம் டிசம்பரில். அதுக்குள்ள வாங்க பார்த்துலாம் இறங்க மாட்டார். அவர் மந்தன்னு பேர், கொஞ்சம் சோம்பல் இருக்கும் அவருக்கு. அதனால் நிதானமாக தான் செயல்படுவார். அவருடைய செயல்பாடுகள் நிதானமாக இருந்தாலும் தெளிவாக இருக்கும், குழப்பவே மாட்டார். இதுதான் தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ 5ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போது நல்ல குதூகலமான நேரம் தான், நல்லா இருக்கும். 5ஆம் இடத்துல வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு 5இல் சந்திரன். 5இல் சந்திரன் வரும்போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. காரியத்தில் சுணக்கம், அதாவது ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பீங்க, புது ஒரு வேலையை ஆரம்பிப்பீங்க, அது சரியான நேரத்தில் தூங்குவதில் தாமதங்கள் ஏற்படலாம். 5ஆம் இடம் சார், 5ஆம் இடத்துல போய் இவ்வளோ சொல்றீங்களா சார் அப்படின்னா காரிய நஷ்டம். ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக ஆரம்பிங்க, வேக வேகமாக போகாதீங்க. வேக வேகமாக போனீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. ஆனால் குரு உங்களுக்கு நல்லா இருக்கே, குரு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நல்லது தான் பண்ணுவார். அதுவும் போன அஷ்டம குருவில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, பேமெண்ட் எல்லாம் சரியாக வரலை, வர வேண்டியதெல்லாம் லேட் லேட்டாக வந்துச்சு, நீங்கள் கொடுக்க வேண்டியவங்களுக்கும் கம்மியாகவும் கொடுத்தீங்க, லேட்டாகவும் கொடுத்தீங்க, இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இனிமேல் அதெல்லாம் கிடையாது. 9ஆம் இடத்துக்கு குரு போன உடனே உங்களுடைய தொழில் கொடி கட்டி பறக்க போகிறது ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதனே புதன், அதனால் புதனை வந்து குருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் குறையும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்குற ராசி துளாராசி. துளாராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். 4இல் சந்திரன் வரும்போது தனம் கொஞ்சம் விரயமாகும், பண விரயம் இருக்கும். அது உறவினர்களுக்கு செலவு பண்ணுவீங்க, அல்லது நண்பர்களுக்கு செலவு பண்ணுவீங்க. அந்த நண்பர்களுக்கெல்லாம் செலவு பண்ணால் அது வந்து வர்த்து தானான்னு பார்க்கணும். சும்மா எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துடக்கூடாது. ரெண்டாவது உங்களுக்கு வந்து குரு வந்து அஷ்டமத்தில் இருக்கார். 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது தன வரவும் குறையுமே, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். துளாராசிக்காரர்கள் வந்து நல்லவர்கள் தான், நல்லவர்கள் தான், நேர்மையானவர்கள் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அஷ்டம குரு கொஞ்சம் உங்களை கஷ்டப்படுத்தும். எல்லாரும் கேட்குறாங்க, சார் என்ன சார் அவன் அந்த துளாராசிக்காரன் நல்லா இருக்கான், இந்த துளாராசிக்காரன், ஆனால் எனக்கு மட்டும் எப்படி சார் கேட்குறாங்க. கரெக்ட், துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரே ஈவனான பலன்கள் கிடையாது சார். அவங்கவுங்களுடைய லக்னம் பிறந்த நேரத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 3இல் சந்திரன். 3ஆம் இட சந்திரன் ரொம்ப அமோகமான நல்ல பலன்களை கொடுப்பார். விருந்து உபசரணைகள், பெரிய பெரிய பார்ட்டிஸ், இது மாதிரியான சந்திப்புகள், நண்பர்களை சந்திக்கிறது, புது புது ட்ரெஸ்ஸு வாங்கி மகிழ்கிறது. சார் ஆஃபரில் போட்டிருக்காங்க சார், வாங்குங்க, உங்களுக்கு பிடிக்கணும் வாங்கிக்கோங்க, உங்கள் சக்தி இருந்தால் வாங்கிக்கோங்க. அது மாதிரியான ஒரு அருமையான நாள். வெற்றிகள் அதிகமாக சந்திக்க போகிற ஒரு அமோகமான நல்ல நாள்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்கள். அடுத்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டுல இருக்கும்போது வாக்குஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் நாகரீகமாகவும் நிதானமாகவும் ரொம்பவும் எக்ஸாஜரேட் பண்ணி பேசிடக்கூடாது. பண்ணிடலாம் சார், முடிச்சிடலாம் சார், நோ ப்ராப்ளம் அப்படிலாம் வரக்கூடாது. நிதானமாக பேசுங்க. வாக்கு கொடுக்கும்போது பார்த்து சொல்லுங்க. அது மனைவியாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் உங்களுடைய வாக்கு உங்களுக்கு எதிராக வந்து நிற்க போகிற நாள். நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு உங்களை வந்து கார்னர் பண்ணக்கூடிய முக்கியமான நாள் இன்னைக்கு. ரெண்டாம் இடத்தில் தனுசு வரும்போது மாட்டுவீங்க பாருங்க. அதே மாதிரி பண கஷ்டம் கொஞ்சம் வரலாம் சில பேருக்கு, எல்லாருக்குமே சொல்லு, ஒரு சிலருக்கு பண நஷ்டம் கஷ்டம் வரலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருக்காரு, அதனால மருத்துவ செலவுகள்லாம் வரலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு ராசியிலே சந்திரன், ராசியிலே சந்திரன் இருக்கும்போது என்ன ஆகும்? முடிவெடுக்கிறதுல குழப்பங்கள் வரும். என்ன மாதிரி முடிவெடுக்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கல் தயக்கங்கள் வரும். ஆனால் உங்களுக்கு ரெண்டு முக்கியமான ராஜகிரகங்கள் சொல்லக்கூடிய குருவும் சரி சனியும் சரி ரொம்ப அருமையான இடத்துல இருக்காங்க சார். ரெண்டாம் இடத்துல இருக்காங்களே தவிர வீக்கம். ரெண்டாம் இடம் கும்பராசி மகரத்துக்கு வந்து தனகாரகன் தானே. தனகாரகன் தனத்திலே இருக்கிறது ஆச்சரியம் இல்லையா சார்? உண்மையில சொல்லுங்க, மகர ராசிக்காரர்களுக்கு காலையில் ஆரம்பிக்கிறதுல நைட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வருகிறதா இல்லையா? மனசாட்சி வச்சு சொல்லுங்க, ஏதாவது ஒரு வகையில் வந்துடும் சார் பணம். ஏன்னா தனகாரகன் ஆட்சியில் நல்லா இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். இன்னும் 2.5 வருஷத்துக்கு அவர் அங்கே தான் இருக்க போகிறார். 2 வருஷம் 6 மாதம் போயிடுச்சு, அங்கே தான் இருக்க போகிறார். ஆனால் உங்களுக்கு பணம் வரவுக்கு பிரச்சனையே இருக்காது சார். நீங்கள் தான் அந்த பணத்தை எந்த அளவில் சேவ் பண்ண போகிறீங்க, எப்படி தண்டமாக செலவு பண்ண போகிறீங்கிறது டிசைட் பண்ண போகிறது உங்களுடைய சொந்த அறிவு தான். அதுதான் நீங்கள் பண்ணணும். அடுத்தது கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்கு 12இல் சனி, சாரி 12இல் சந்திரன். 12ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது கொஞ்சம் விரயங்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வருமே. சரி, அதுலேருந்து எப்படி சார் தப்பிச்சுக்கிறது அப்படின்னு நீங்களா வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. 12ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது பண நஷ்டம் வரும். போனீங்கன்னா திரும்பி கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. ஒரு பணம் நம்ம கைவிட்டு போனால் அதுக்கப்புறம் அது நம்ம பணம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம பணம் இல்லை, அவனோட பணம். தொலைச்சிட்டிங்களா ஆன்னு தேடிட்டு இருக்காதீங்க. சார் 1000 ரூபா தேவைப்பட்டாங்க போயிட்டு போகுது, 2 500 ரூபா போகும். எடுத்தவனுக்கு அது அவனுடைய சொத்து சார். அது எடுத்தவன் பக்கத்தில் என்ன தாங்க சார் உங்களுக்கு 500 ரூபா கொடுக்க மாட்டான். அதனால தன விரயமானால் நம்ம பார்த்துக்கலாம் சார் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு வரும்.
கடைசியாக நம்ம பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசிக்கு 11ஆம் இடத்தில் அருமையான சந்திரன். சந்திரனுடைய சஞ்சாரம் இன்னைக்கு மீனராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வெளியிலேருந்து உறவினர்கள் நண்பர்கள்லாம் வரப்போகிறாங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. பண வரவு இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய வியாபாரம் பன்மடங்கு லாபத்தை இன்னைக்கு கொடுக்க போகிறது. சுகம், சயன சுகம், உணவு சுகம் எல்லாமே வந்து சுகமாகவும் சுபமாகவும் அமைப்போகிற ஒரு உன்னதமான நாள். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி என்ற நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.